Hello all, Bigg Boss Sunday episode முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ருதிகா Chum வந்து பேச்சப் ஆயிட்டாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு என்ன தான் கான்வர்சேஷன் இவங்க பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஷில்பா, Chum, கரண், அதே மாதிரி விவின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சல்மான் வந்து ஷில்பாவை கலாய்ச்சாங்கல்ல, ஸோ உங்களோட கேம் பிளான் அந்த மாதிரி, ஸோ அதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் வந்து நம்ம ஸ்ருதிகா தனியாக படுக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இது பார்த்த உடனே Chum வந்து நான் இங்கே தான் படுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா படுக்கிற இடத்துல போய் படுத்துட்டாங்க. ஸோ ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இல்லை இன்றைக்கி நான் தனியாகவே படுக்கிறேன். Chum ஸ்டார்டிங்கில் ஒத்துக்கல, இல்லை நான் அந்த சைடு படுக்கிறேன், நீ அந்த சைடு படுத்துக்கோன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஹக் பண்ணிவிட்டு நீ என்கிட்ட பேசுனதுக்கு thanks சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து காதில் சொல்கிறாங்க. சும்மா சொல்கிறாங்க thank you for your fifty one days friendship அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நான் இன்றைக்கி இங்கேயே படுக்கிறேன், நம்ம நாளையிலேருந்து வேணால் சேர்ந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காதில் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்தது. Chum Shilpa கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அந்த டைமில் Chum வந்து ஷில்பா கிட்ட சொல்கிறாங்க, ஸோ இது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு, ஃபேமிலியில் இப்படிலாம் இருக்கும், இதெல்லாம் வந்து புரிஞ்சுப்பா, அதாவது ஸ்ருதிகாவும் மீன் பண்ணி தான் சொல்கிறாங்க. ஸோ அவள் இதெல்லாம் வந்து புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு Chum ஷில்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து Chum ஸ்ருதிகாவை பார்த்துட்டு இங்கே படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.